Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Yadvi Beauty World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு weightloss remedy தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு தான் அதை யூஸ் பண்ண போகிறோம். கடையில் இதுக்குன்னு தனியாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணி வாங்க போகிறதில்ல. இது தைராய்டு, பிபி, சுகர் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் ஆஃப்டர் டெலிவரி கூட எனக்கு weight அதிகமாக போட்டுருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வராது. இதை சுகர் லெவலையும் சரி, பிபி லெவலையும் சரி, இந்த தைராய்டு பிரச்சனை இது எல்லாத்தையுமே இது க்யூர் பண்ணிடும். இது இந்த ரெமெடி செய்கிறதுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து கொதிக்கணும். கொதிச்சு அப்புறம் நம்ம இன்க்ரீடியன்ட் வந்து சேர்க்கலாம். இது எடுக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளோட பிளட் சுகர் லெவலையும் பிபியையும் இது கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து எலும்பு வந்து ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். முதல்ல நான் யூஸ் பண்ணுற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டை, பட் அதாவது லவங்கப்பட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஜீரண கோளாறு, அதுக்கப்புறம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், ஹார்ட்டு ப்ராப்ளம், ஹார்ட்டுக்கு பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக போகிறது, இது எல்லாத்தையுமே வந்து இது வந்து க்யூர் பண்ணும். அடுத்து சேர்க்க பொருள் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா seeragam. seeragam வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் thaniya வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது மூணையும் வந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அதோட சாறு வந்து அதில் இறங்கணும். நான் கடைசியாக ரெண்டு பொருள் சேர்க்க போகிறேன். அது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதை பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ட்ரிங்க்கு பார்த்திங்கன்னா கெட்ட பாக்டீரியாவை நம்ம உடலில் வரவிடாமல் வந்து தடுக்கும். weightloss பண்ணுறதுக்கு இந்த ட்ரிங்க் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். அதை எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஃபுட் அலர்ஜி இருக்கிறவங்க மட்டும் உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுங்க. இதை வந்து நான் மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு கொதிக்க விட போகிறேன். ஏன்னா அதோட சாறு வந்து அப்போ தான் நம்மளுக்கு இறங்கும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்து அதோட கலரே மாறி இருக்குது. இந்த டைமில் வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து கொதி வந்ததுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் வந்து சேர்க்க போகிறோம். மஞ்சள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், நம்ம ஸ்கின்னை வந்து கெட்ட கிருமியிலேருந்து பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிங்க் பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றுல அந்த கெட்ட கெட்ட புழு வந்து உற்பத்தி ஆகும் இல்லையா, அந்த உற்பத்தி ஆகிற புழுவை கூட வந்து ஸ்டாப் பண்ணிடும். இந்த seeragam, பட்டை, மஞ்சத்தூள், அப்புறம் thaniya, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்துலையுமே தனித்தனியான மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. இது வந்து கேன்சர் வராமையும் தடுக்கும். அதுக்கப்புறம் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். weight மேனேஜ்மெண்ட்டுக்கு இது சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இது நீங்கள் வந்து டெய்லி கூட எடுத்துக்கலாம். அப்படி முடியலன்னா ஒன் டே விட்டு ஒன் டே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். இந்த நைட்டில் வந்துட்டு க எடுத்துக்கோங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம், சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இது குடிச்சிட்டு பிஃபோர் பெட்டுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிங்கனாவே உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ஒரு மிதமான சூட்டில், அதாவது டீ காஃபி குடிக்கிற பதத்தில் வந்து இது குடிங்க. கடைசியாக நான் சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா honey. honey வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த தேனும் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சி வெளியேற்றும். ஸோ இந்த ட்ரிங்க்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு weight மேனேஜ்மெண்ட்டுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். வெயிட்டும் சீக்கிரமாக உங்களுக்கு குறையும். கண்டிப்பாக த்ரீ ஃபோர் டேஸ்லேயே உங்களுக்கு weight குறையிறத நீங்களே பார்ப்பீங்க.
எனக்கு ஒர்க் அவுட் பண்ண முடியல, ஃபுட்டு கரெக்டாக எடுத்துக்க முடியல, ஆனால் எனக்கு பிடிச்ச ஃபுட்டை வந்து நான் சாப்பிட்ணும், வெயிட்டும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த ட்ரிங்க்கை வந்து எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களோட weight வந்து கரெக்டாக ஈக்குவலாக போயிட்டே இருக்கும். கொதிக்க வச்சு இந்த மாதிரி கலக்கும் போது பார்த்திங்கன்னா அதோட மூலிகை ஸ்மெல்லு வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது குடிக்கிறது கசப்பாவோ துவர்ப்பாவோ இருக்காது. குடி அஜீரண கோளாறு, வாய்வு தொல்லை, சரியாக பாத்ரூம் போக முடியல, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த ட்ரிங்க்கை வந்து எடுத்துக்கலாம். நான் இப்போ இது குடிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப திகட்டாது, ஒரு மாதிரி ஸ்மெல்லும் பிடிக்காமல் இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும். நம்ம சேனலில் beauty tips, beauty care, hair care, skin care இந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரீப்ளை பண்ணுவேன். அதுக்கப்புறம் அது சம்மந்தமாக வீடியோ வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.